ஸ்ரீ கணேசாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. திருச்சிற்றம்பலம். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குருச்சுக்ரசனிபியश्च ராகவே கேதவே நமஹ. திருச்சிற்றம்பலம். சோழ மண்டலம், அதாவது தஞ்சையை சுற்றி பிரசித்தி பெற்ற நவக்கிரக ஸ்தலங்கள் உள்ளன. அதேபோல் தொண்டை மண்டலம் எனப்படும் சென்னை மற்றும் சென்னையை சுற்றி அமைந்துள்ள நவக்கிரக பரிகார ஸ்தலங்களை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த அனைத்து சிவன் கோயில்களும் சோழர் காலத்தில் கட்டப்பட்ட கோவில்களாக திகழ்கின்றன. மேலும் நவக்கிரகங்கள் அவர்களது சாப பாப விமோச்சனத்திற்காக வழிபட்ட ஸ்தலங்களாகும். இதனால் இந்த ஸ்தலங்களில் உள்ள மூர்த்தியை வழிபட நமக்கு இருக்கும் நவக்கிரக மற்றும் பித்ருதோஷங்கள் விலகும் என்பது ஐதீகம். சென்னை போரூரை அடுத்த கொளப்பாக்கம் என்னும் இடத்தில் அருள் பாலிக்கும் ஸ்ரீ ஆனந்தவள்ளி சமேத ஸ்ரீ அகஸ்தீஸ்வரர் திருக்கோயில் சூரிய தோஷ பரிகார ஸ்தலமாக திகழ்கின்றது. இந்த கோயில் 1300 வருடம் பழமை வாய்ந்த சோழர் காலத்து சிவாலயமாகும். இது அகத்தியர், சூரிய பகவான் மற்றும் வசிஷ்டர் வழிபட்ட ஸ்தலம். இத்தலத்தில் சூரிய பகவான் தனி சன்னதியில் அருள் பாலிக்கிறார். இந்த திருத்தலம் சூரிய பகவான், பைரவர் மற்றும் சிவபெருமானை ஒரே நேரத்தில் தரிசனம் செய்வதற்கு ஏற்றவாறு அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு அமிர்த புஷ்கரணி தீர்த்தமும் ஸ்தல விருட்சமாக அரச மரமும் உள்ளது. இங்கு வந்து ஸ்ரீ அகஸ்தீஸ்வரரை வழிபட்டால் ஜாதகத்தில் உள்ள சூரிய தோஷங்கள் விலகும். கண் குறைபாடு உள்ளவர்கள் இங்கு வழிபட்டு வர கண் பார்வை மேம்படும். மேலும் கடன் பிரச்சனை தீரும். அரசு மற்றும் அரசாங்க வழி சிக்கல்கள் நீங்கும். சூரிய தோஷம் நீங்க ஞாயிற்றுக்கிழமைகளில் ஸ்ரீ அகஸ்தீஸ்வரரை வழிபட்டு வாழ்வில் மேம்படுவோம். சென்னை குன்றத்தூரை அடுத்த சோமங்கலம் எனும் கிராமத்தில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ காமாட்சி சமேத ஸ்ரீ சோமநாதேஸ்வரர் திருக்கோயில் சந்திர தோஷ பரிகார ஸ்தலமாக திகழ்கின்றது. இந்த கோயில் குலோத்துங்க சோழன் 1073 கட்டப்பட்டதாக ஸ்தல புராணம் கூறுகிறது. சந்திர பகவானுக்கு தக்ஷ பிரஜாபதியால் ஏற்பட்ட சாபம் நீங்க இங்கு சிவபெருமானை பிரதிஷ்டை செய்து வழிபட்டு சாப விமோசனம் அடைந்தார்.
சோமன் வழிபட்டதால் சோமநாதேஸ்வரர் என்ற பெயர் வந்தது. சோமன் இங்கு தோஷங்கள் நீங்கி மங்களம் அடைந்ததால் இந்த ஊருக்கு சோமங்கலம் என்று பெயர். ஸ்தல விருட்சமாக சரகொன்றை மரமும் தீர்த்தமாக சோம தீர்த்தம் மற்றும் சண்டிகேஸ்வர தீர்த்தமும் உள்ளது. ஜாதகத்தில் சந்திர பகவானால் ஏற்படும் தோஷங்கள் ஸ்ரீ சோமநாதேஸ்வரரை வழிபட்டால் நீங்கும். தம்பதிகளுக்குள் இருந்து வரும் கருத்து வேறுபாடுகள் இங்கு வந்து வழிபட நீங்கும். மேலும் நாள்பட்ட நோய்கள் மற்றும் திருமணத் தடைகள் விலகும். சந்திர தோஷங்கள் நீங்க திங்கட்கிழமைகளில் ஸ்ரீ சோமநாதேஸ்வரரை வெள்ளி புஷ்பம் சாற்றி வழிபட்டு வர வாழ்வில் மேன்மை ஏற்படும். சென்னை பூந்தமல்லியில் அருள் பாலிக்கும் ஸ்ரீ தையல் நாயகி சமேத ஸ்ரீ வைத்தீஸ்வரர் திருக்கோயில் செவ்வாய் தோஷ பரிகார ஸ்தலமாக திகழ்கின்றது. இந்த கோயில் முதலாம் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டது. 3 நிலை கிழக்கு பார்த்த ராஜகோபுரம் அமைந்துள்ளது. இத்திருத்தலத்தில் கணபதி வினை தீர்க்கும் கணபதியாகவும் முருகர் வினை தீர்க்கும் முருகராகவும் அருள் பாலிக்கின்றனர். இது செவ்வாய் தோஷ ஸ்தலமாக விளங்குவதால் செவ்வாய்க்கிழமைகளில் ராகுகால தோஷ பூஜை சிறப்பாக நடைபெறும். இந்த கோயிலில் ஸ்ரீ ஆதிசங்கர பகவத் பாதாள், ஸ்ரீ சக்கரம், சுப்பிரமணிய சக்கரம், சண்முக சக்கரம் என்று 3 சக்கரங்கள் பிரதிஷ்டை செய்து வழிபட்டதாக ஸ்தல புராணம் கூறுகின்றது. இங்கு வினை தீர்க்கும் தீர்த்தம் மற்றும் தாலிப்பனை மரம் ஸ்தல விருட்சமாக அமைந்துள்ளது. ஜாதகத்தில் அங்காரக தோஷம், திருமணத்தடை, குழந்தை பேறு வேண்டுபவர்கள் மற்றும் நிலம் சம்பந்தமான பிரச்சனை உள்ளவர்கள் வழிபடும் பரிகார ஸ்தலமாக அமைந்துள்ளது. செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் ஸ்ரீ வைத்தீஸ்வரரை செவ்வாய்க்கிழமைகளில் வழிபட்டு வர தோஷங்கள் நீங்கி மேன்மைகள் உண்டாகும். சென்னை போரூரில் இருந்து குன்றத்தூர் செல்லும் வழியில் கோவூர் என்ற ஊரில் அருள் பாலிக்கும் ஸ்ரீ சுந்தராம்பிகா சமேத ஸ்ரீ சுந்தரேஸ்வர திருக்கோயில் புததோஷ பரிகார ஸ்தலமாக திகழ்கின்றது. இந்த திருக்கோயில் 7ஆம் நூற்றாண்டில் சுந்தர சோழனால் கட்டப்பட்டது. மேலும் 2ஆம் குலோத்துங்க சோழனால் புனரமைக்கப்பட்டதாக ஸ்தல புராணத்தில் உள்ளது. இங்கு 7 நிலை கொண்ட ராஜகோபுரம் பிரம்மாண்டமாக கிழக்கு நோக்கி உள்ளது.
ஸ்ரீ விஷ்ணு பகவானின் அறிவுரையின் பேரில் ஸ்ரீ மகாலட்சுமி தேவி கோ, அதாவது பசுவாக பூஜித்த ஸ்தலமாகும். முன்னாளில் கோபுரி என்றும் தற்பொழுது கோவூர் என்றும் அழைக்கப்படுகிறது. இத்தலத்தில் சிவபெருமானை மகாவிஷ்ணு பூஜித்ததால் இந்த ஸ்தலம் புததோஷ பரிகார ஸ்தலமாக திகழ்கின்றது. சிவகங்கை தீர்த்தமாகவும் பில்வமரம் ஸ்தலவிருட்சமாகவும் உள்ளது. ஜாதகத்தில் புததோஷம் உள்ளவர்கள் கல்வியில் தேக்க நிலை, மனக்குழப்பம் மற்றும் பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர இத்திருத்தலத்தை வழிபட்டு வருகின்றன. புததோஷம் உள்ளவர்கள் இத்திருக்கோவிலில் புதன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் வழிபட்டு வர தோஷங்கள் நீங்கி ஏற்றங்கள் உண்டாகும். சென்னை போரூரில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத ஸ்ரீ ராமநாதேஸ்வரர் திருக்கோயில் குருதோஷ பரிகார ஸ்தலமாக திகழ்கின்றது. இந்த கோயில் இரண்டாம் குலோத்துங்க சோழனால் 7ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக ஸ்தல புராணம் கூறுகிறது. 5 நிலை கொண்ட ராஜகோபுரம் கிழக்கு நோக்கி மிக பிரம்மாண்டமாக காட்சி அளிக்கிறது. ஸ்ரீராமபிரான் பிரம்மஹத்தி தோஷம் நீங்க இங்கு சிவபெருமானை வழிபட்டதாகவும் இங்கு சிவபெருமானே குரு பகவானாக அருள் பாலிப்பதாக ஸ்தல புராணம் கூறுகிறது. இந்த கோயிலில் பெருமாள் கோவில்களில் உள்ளது போல் தீர்த்தமும் ஷடாரி சார்த்துவதும் சிறப்பம்சமாகும். இந்த திருத்தலம் உத்தரராமேஸ்வரம் என்றும் பித்ருதோஷ பரிகார ஸ்தலமாகவும் உள்ளது. ஜாதகத்தில் குருதோஷம், புத்திரதோஷம், களத்திரதோஷம் மற்றும் பிரம்மஹத்தி தோஷம் உள்ளவர்கள் வழிபட்டு வரும் ஸ்தலமாக இந்த திருத்தலம் அமைந்துள்ளது. குருதோஷம் உள்ளவர்கள் இந்த தலத்தில் வியாழக்கிழமைகளில் வழிபட்டு வர தோஷங்கள் நீங்கி மாற்றங்கள் உண்டாகும். சென்னை மாங்காட்டில் அருள் பாலிக்கும் ஸ்ரீ வெள்ளீஸ்வரர் என்னும் ஸ்ரீ பார்கவேஸ்வரர் திருக்கோயில் சுக்கிரதோஷ பரிகார ஸ்தலமாக திகழ்கின்றது. இக்கோவில் 2000 வருடத்திற்கு மேல் பழமை வாய்ந்த திருத்தலமாக திகழ்கின்றது. பார்கவன் என்னும் சுக்கிர பகவான் இக்கோயிலில் ஈஸ்வரனை வழிபட்டு வந்ததால் வெள்ளீஸ்வரர் என்ற பெயர் வந்தது. சிவபெருமானை திருமணம் செய்து கொள்ள வேண்டி பார்வதி தேவி மாங்காட்டில் காமாட்சி அம்மனாக தவம் செய்ய மனமிறங்கிய சிவபெருமான் இத்தலத்தில் வந்து அருள் பாலிக்கிறார். எனவே இத்தலம் திருமணத்தடையை நீக்கும் திருத்தலமாக அமைகிறது. சுக்கிர தீர்த்தம் தீர்த்தமாகவும் மாமரம் ஸ்தல விருட்சமாகவும் அமையப்பெற்றுள்ளது. ஜாதகத்தில் சுக்கிரதோஷம் உள்ளவர்கள், திருமணத்தடை மற்றும் குடும்ப பிரச்சனை உள்ளவர்கள் வழிபடும் ஸ்தலமாக இந்த திருத்தலம் திகழ்கின்றது. திருமணத்திற்காக காத்திருப்போர் வெள்ளிக்கிழமைகளில் வெள்ளீஸ்வரரை வழிபட்டு வர விரைவில் திருமணம் கைகூடும்.
சென்னை பல்லாவரம் மற்றும் அனகாபுத்தூர் இடையில் உள்ள பொழிச்சலூரில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ ஆனந்தவள்ளி சமேத ஸ்ரீ அகஸ்தீஸ்வரர் திருக்கோயில் சனிதோஷ பரிகார ஸ்தலமாக திகழ்கின்றது. இத்திருக்கோயில் சோழர் காலத்தில் கட்டப்பட்டது என்பதால் கஜபிரஷ்ட விமானம் காணப்படுகிறது. சனீஸ்வர பகவான் தனக்கு உள்ள தோஷங்கள் நீங்க இத்திருத்தலத்தில் சிவபெருமானை பிரதிஷ்டை செய்து வணங்கி வந்ததாக ஸ்தல புராணம் கூறுகிறது. மேலும் அகத்தியர் வழிபட்ட ஸ்தலம் என்பதால் இறைவனுக்கு அகஸ்தீஸ்வரர் என்ற பெயர் உள்ளது. இத்திருக்கோவிலில் சனீஸ்வர பகவான் தோஷம் நீங்கி மங்களம் அடைந்ததால் மங்கள சனீஸ்வர பகவானாக காட்சியளிக்கிறார். இங்கு சனி தீர்த்தம் தீர்த்தமாகவும் மாமரம் ஸ்தல விருட்சமாகவும் காணப்படுகிறது. இந்த திருத்தலம் வடதிருநள்ளாறு எனவும் அழைக்கப்படுகின்றது. ஜாதகத்தில் சனி தோஷம், பித்ருதோஷம் மற்றும் தொழில் முடக்கம் உள்ளவர்கள் வழிபடும் ஸ்தலமாக அமைந்துள்ளது. தொழில் முடக்கம் மற்றும் நிரந்தர வேலை வேண்டுபவர்கள் சனிக்கிழமைகளில் எல் தீபம் ஏற்றி ஸ்ரீ அகஸ்தீஸ்வரரை வேண்டிவர ஏற்றங்கள் உண்டாகும். சென்னை குன்றத்தூரில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ காமாட்சி சமேத ஸ்ரீ நாகேஸ்வரர் திருக்கோயில் ராகுதோஷ பரிகார ஸ்தலமாக திகழ்கின்றது. இந்த திருக்கோயில் 12ஆம் நூற்றாண்டில் தெய்வ சேக்கிழாரால் கட்டப்பட்ட கோயிலாகும். 5 நிலைகள் கொண்ட ராஜகோபுரம் கிழக்கு நோக்கி உள்ளது. ஒரு சமயம் திருநாகேஸ்வரம் சென்ற சேக்கிழார் பெருமான் அதேபோல் தொண்டை மண்டலத்தில் அமைத்த திருத்தலமே இந்த திருத்தலமாகும். இத்தலத்தில் செண்பக மரம் ஸ்தல விருட்சமாகவும் சூரிய புஷ்கரணி தீர்த்தமாகவும் உள்ளது. இத்திருத்தலத்தில் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் ராகுகால பூஜை மிக விமர்சையாக நடைபெறுகிறது. ஜாதகத்தில் ராகுதோஷம், காலசர்ப்பதோஷம், களத்திர தோஷம், சண்டால தோஷம் உள்ளவர்கள் வழிபடும் ஸ்தலமாக அமைந்துள்ளது. ராகுதோஷம் உள்ளவர்கள் இத்திருத்தலத்தில் அருள் பாலிக்கும் ஸ்ரீ நாகேஸ்வரரை வழிபட்டு வர மாற்றங்களும் ஏற்றங்களும் ஏற்படும். போரூர் மற்றும் குன்றத்தூருக்கு இடையில் உள்ள கிருகம்பாக்கத்தில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ ஆதிகாமாட்சி சமேத ஸ்ரீ நீலகண்டேஸ்வரர் திருக்கோயில் கேதுதோஷ பரிகார ஸ்தலமாக திகழ்கின்றது. இத்திருக்கோயில் 1200 வருடங்கள் பழமை வாய்ந்த சோழ காலத்து திருக்கோயிலாகும். முன்பு ஒரு காலத்தில் பாற்கடலில் அமிர்தத்திற்கு முன்பு வந்த ஆலகால விஷத்தை பிரபஞ்சத்தை ரட்சிக்கும் பொருட்டு பரமேஸ்வரன் உட்கொண்டார். எனவே அவர் திருநீலகண்டரானார். நந்தி பகவான் ஆலகால விஷத்தின் சூட்டை தணிப்பதாக இத்தலத்தில் ஐதீகம் உண்டு.
இத்திருத்தலத்தில் சிவபெருமானே கேது பகவானாக அனைத்து வித தோஷங்களை நீக்குபவராக அருள் பாலிக்கிறார். இத்திருக்கோயிலில் கோஷ்ட தேவதைகள் கிடையாது. ஜாதகத்தில் கேது தோஷம், காலசர்ப்ப தோஷம், நாகதோஷம் மற்றும் கலத்திர தோஷம் உள்ளவர்கள் வழிபடும் ஸ்தலமாக அமைந்துள்ளது. கேது தோஷம் உள்ளவர்கள் ஸ்ரீ நீலகண்டேஸ்வரரை வணங்கி வர ஞானமும் மேன்மையும் ஏற்படும். இந்த நவக்கிரக பரிகார ஸ்தலங்களில் நாம் வழிபட்டு சிவபெருமானின் அருளை பெறுவோமாக. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.